அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டு ஜனவரி 22 கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. 496 ஆண்டுகளாக ராமர் கோவில் பாபர் மசூதி பிரச்சனையில் நடந்தது என்ன? இது பற்றி விளக்குகிறது செய்தி தொகுப்பு. 1989ல் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவோம் என பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு கூட்டத்தில் முதல் முறையாக நிறைவேற்றிய தீர்மானம் 35 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நிறைவேறியுள்ளது. 1526ல் நடந்த முதலாம் பானிபட் போரில் முகலாய மன்னர் பாபர் வெற்றி பெறுகிறார். அதன் பின் 2 ஆண்டுகள் பிறகு 1528ல் அயோத்தியில் இருந்த குழந்தை ராமர் கோயிலை இடித்துவிட்டு பாபர் மசூதி கட்டியுள்ளார். 1853ல் அயோத்தியில் ராமஜென்ம பூமி பாபர் மசூதி விவகாரம் தொடங்கியது. 1855 முதல் 59 வரை பிரச்சனைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம் என சட்டப்பூர்வ நடவடிக்கை தொடங்கியது. இரு தரப்பினரும் செல்லலாம் என சமரசம் செய்யப்பட்டது. 1855ல் மசூதிக்கு வெளியே ராமர் பிறந்த இடத்தில் விதாகம் செய்ய அமைக்க வேண்டும் என பைசாபாத் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இருப்பினும் இந்த மனு நிராகரிக்கப்பட்டது. 1949ல் ராமர் சிலையை பாபர் மசூதிக்குள் மர்ம நபர்கள் வைத்துச் சென்றது பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. 1950 முதல் 1959 வரை இரு தரப்பினரும் பிரச்சனைக்குரிய இடத்தை உரிமை கொண்டாடி பல்வேறு வழக்குகளை தொடங்கினர். 1962ல் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சன்னி வகுப்பு வாரியம் தனக்கு சொந்தமானது என உரிமை கொண்டாடியது. 1984ல் பாரத பிரதமராக இருந்த rajivgandhi பிரச்சனைக்குரிய இடத்தில் இந்துக்கள் வழிபடலாம் என அனுமதி கொடுத்தார். 1985 முதல் 1986ல் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட விஸ்வ இந்து பரிஷத் இயக்கத்தை தொடங்கியது. 1989ல் சிம்லாவில் நடந்த bjpயின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியே தீர்வோம் என முதல் முறையாக தீர்மானம் நிறைவேறியது. அதைத் தொடர்ந்து 1990ல் lkathvani நாடு முழுவதும் ராம ரத யாத்திரை தொடங்கினார். பின்னர் கைது செய்யப்பட்டார். 1992ல் இந்து கர சேவக கும்பலால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு நாடு முழுவதும் மத வன்முறை ஏற்பட்டது. 1994ல் சர்ச்சைக்குரிய இடத்தை இடித்தது குறித்து விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிபதிகள் பிரான் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது.
2002ல் அயோத்தி பிரச்சினை வழக்கை அலகாபாத் நீதிமன்றம் விசாரிக்க தொடங்கியது. 2003ல் நீதிமன்ற வழிகாட்டுதல் படி இந்திய தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் மசூதிக்கு அடியில் ராமர் சிலைகள் கோயில்கள் இருந்ததற்கான ஆதாரங்களை கண்டறிந்தனர். 2010ல் அலகாபாத் நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய இடத்தையே வக்பு வாரியம், நீர்மோகி அகாரா, ராமலாலா ஆகிய மூவருக்கும் பிரித்து வழங்க உத்தரவிட்டது. 2011 முதல் 2019 வரை அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இரு தரப்பினரும் வழக்கு தொடர்ந்து நடத்தினர். 2019ல் சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோயில் கட்டலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதே சமயம் muslims மசூதி கட்ட சன்னி வகுப்பிற்கு இடம் ஒதுக்க வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டது. 2020ல் ராமர் கோயில் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வரும் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.